பெருங்காடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. பெருங்காடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நேற்று நடைபெற்ற முப்பெரும் விழாவில் SMC தலைவர் சிவசுப்பிரமணியன் வரவேற்புரையாற்றினார். தலைமை ஆசிரியர் பொறுப்பு முனியாண்டி ஆண்டறிக்கை வாசித்தார். நன்கொடையாளர்கள் doctor Lakshmi Narayanan, Vivekanandan, KR Palanisamy, London KV Ramasamy ஆகியோர் பள்ளியின் சார்பாக கௌரவிக்கப்பட்டார்கள். இந்த கூட்டத்தில் அறந்தாங்கி திமுக ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன், மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி, PTA தலைவர் சுப்பையா மற்றும் வீரபாகு, செந்தில்வேலன், பழனிராஜன், வினோதன், சண்முகம், இருபால் ஆசிரியர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் ST Ramachandran கலந்து கொண்டு மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இறுதியாக அறந்தாங்கி கல்வி மாவட்ட பள்ளி துணை ஆய்வாளர் இளையராஜா நன்றி கூறினார்.
ரூபாய் 1 லட்சம் நிதி உதவி செய்துள்ளார்.
சார், அப்படியே பாருங்க. இங்க பாருங்க சார். சார், ரெடி, இங்க பாருங்க. Okay sir.
75,000-உம் மேல்நிலைப் பள்ளி தரம் உயர்த்தப்பட வேண்டி 2 லட்சம் ரூபாயும் கம்பி வேலை வகுப்பறைக்கு என 4 லட்சமும் நிதியுதவி செய்துள்ளார்கள்.
Sir, ready. Okay sir. Sir, இங்க பாருங்க. சார், அப்படியே இருங்க.
சீரிய முறையில் இங்கு வருகை தந்த மதிப்பிற்குரிய அறந்தாங்கி டாக்டர் LN sir அவர்களே, எங்களது சகோதரர் ஒன்றிய செயலாளர் பாசமிகு பொன் கணேசன் அண்ணன் அவர்களே, எங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்ப்பதற்காக காலையிலிருந்து எப்படியாவது மினிஸ்டர் கொண்டு வருவதற்கு பெரும் முயற்சி எடுத்து மந்திரி அவர்கள் ஒரு சில தவிர்க்க இயலாத காரணங்களால் வர முடியவில்லை. இருந்தினும் இன்னும் முயற்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர்களை மதிப்புமிகு அத்தான் சக்தி ராமசாமி அவர்களே, எங்களுக்கு எங்க பள்ளிக்கு என்ன தேவைப்படுகின்றதோ தேவையான நேரத்தில் ஒரு போன் தான். நானாவது தலைமை ஆசிரியராவது எனது அருமை மைத்துனர் எங்க திரு ஆனந்த் அவர்களே.
எங்கள் பள்ளிக்கு சிறப்பாக நன்கொடை வழங்கிக் கொண்டிருக்கும் லண்டன் KV Ramasamy அத்தான் அவர்களே, மதிப்புக்குரிய நன்கொடையாளர், இன்னும் நிறைய செய்ய காத்து கொண்டிருக்கும் பெருங்காடு KR Palaniswami அவர்களே, இந்த பள்ளியின் வளர்ச்சியில் பெரும் பங்கு ஆற்றி இந்த ஆண்டு விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு என்னுடனும் தலைமை ஆசிரியருடனும் இணைந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த எனது அன்பு அண்ணன், 10ஆம் வகுப்பு ஆரம்பிக்கும் பொழுது முதல் தலைமை ஆசிரியராக பணியாற்றி பள்ளியின் வளர்ச்சியில் பெரும் பங்கு ஆற்றிய மதிப்புமிகு பழனியப்பன் சார் அவர்களே, கடப்பாலிருந்து வந்திருக்கும் அன்பு சகோதரர் கடப்பா கந்தசாமி அவர்களே, கராத்தே யோகேஷ் அவர்களே, பாசமிகு அண்ணன் பந்தா ராஜேந்திரன் அவர்களே, சகோதரர் செந்தில்வேலன் அவர்களே, காலையிலிருந்து இங்கு உள்ள பணிகள் அனைத்தும் அதில் உள்ள குறை நிறைகளை எங்களுக்கு கூறிய முன்னாள் சகோதரர் மாயலு அவர்களே, பழனிக்கும் பெருங்காட்டைச் சேர்ந்த பள்ளி மற்றும் எங்கள் பள்ளியின் அழைப்பு சுற்று வட்டாரத்தில் அமை ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பள்ளி எங்களது பள்ளியில் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் எல்லார் பெயரையும் சொல்ல முடியாத காரணத்தினாலும் வந்திருக்கும் அனைவரையும் மிக பணிவன்போடு வந்துள்ள ஆவலர் அவர்களையும்
ரூபாய் 1 லட்சம் நிதி உதவி செய்துள்ளார்.
சார் அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க சார். சார் ரெடி, இங்கே பாருங்க. Okay sir.
75,000-உம் மேல்நிலைப் பள்ளி தரம் உயர்த்தப்பட வேண்டி 2 லட்சம் ரூபாயும் கம்பி வேலை வகுப்பறைக்கு என 4 லட்சமும் நிதியுதவி செய்துள்ளார்கள்.
Sir ready. Okay sir. Sir இங்கே பாருங்க.
சார் அப்படியே இருங்க. ஆ சார், இங்கே பாருங்க.
படிச்சுட்டு நானும் ஒரு தொழிலதிபராகி பல பேருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. போய் வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கணும், சொத்து வாங்கணுங்கிற எண்ணமெல்லாம் நமக்கு கிடையாது. என்னுடைய குறிக்கோள் வந்து பல பேருக்கு உதவி செய்யணும். ஸோ அந்த முறையில் நான் வெளிநாடு போய் ஒரு 25,000 பேருக்கு மேலே வளர்த்துருக்கேன், வளர்ந்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து அவர்களால எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். இந்த ஊரில் பிறந்து சிங்கப்பூர் போய் இன்னைய வரைக்கும் ஒரு ரூபா கூட நான் சொத்து வாங்கினதில்லை. அதுக்கு எல்லாரும் சாட்சி. யாராவது விற்றாலும் உங்களுக்கு சொத்தை வாங்கிக்கிறது, காசை கொடுத்துட்டு பத்திரம் பண்ணிக்கிறது கிடையாது. ஏன்னா அதை வாங்கினாவே நமக்கு ஒரு இதாக இருக்கும், எதுக்கு அடுத்து உங்க சொத்தை வாங்குறவங்க. ஸோ அது மாதிரி நீங்களும் படித்து நாலு பேருக்கு உதவி செய்யணும். அந்த எண்ணம் வந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை கடவுள் பார்த்துக்குவார். ஓகே, ரொம்ப நன்றி எல்லாருக்கும், அனைவருக்கும்.
பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அந்த இடத்திற்கு வர வேண்டும், படிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஊக்கப்படுத்தி உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய நான் காத்திருக்கிறேன், இந்த கதவு திறந்திருக்கிறது என்று வெளிப்படையாக அவருடைய மனசுல எவ்வளவு அந்த ஊன்று சக்தி இருக்கும் என்பதை என்னால் அறிய முடிகிறது. நான் எப்படி கஷ்டப்பட்டு படித்தோம், அந்த கஷ்டங்கள் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மாணாக்களுக்கும் இருக்கிறது என்கின்ற அந்த அளவில் அவர் பேசி சென்றார். அதற்கு அடுத்தபடியாக தொழிலதிபர், இந்த ஊரை சார்ந்தவர், எங்களது உறவினராக இருந்தாலும் கூட எங்களுக்கும் பெருமை இருக்கிறார்கள். எண்ணற்ற உதவியில அவர் வளர்ச்சியில அவர் சொன்னார்ல, இயற்கை அவருக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. ஒரு தானமா செய்கிறாரு, இயற்கை அவருக்கு கொடுத்துட்டா இருக்கு. அவரும் நீடோழி வாழ வேண்டும். அதே போல வந்திருக்க மாணாக்கருக்கு, ஆசிரியர் பெருமக்கள், டாக்டர் சொல்லிட்டு போனது போல எங்களையெல்லாம் ஸ்கூல்ல கொண்ட விடையில எங்க பெற்றோர் சொன்னது ஆசிரியர்கிட்ட, கண்ணு காது மூக்கு வாய் இதை விட்டுட்டு உரிச்சு அவனை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டு போனாங்க. நான் இன்னைக்கு அந்த அளவுக்குல இல்லை. ஆசிரியரோட பணி மிக கடுமையானது, நல்லா தெரியுது எங்களுக்கு. ஒவ்வொரு சூழலிலும் அவர்கள் நெருப்பில் நீந்துவது போல் இன்றைய ஆசிரியர் பணி இருக்கு. யாரோ செய்த தப்புக்கு யாரோ ஒரு ஆசிரியர் தண்டனை அமைக்கக்கூடிய சூழல்லாம் இருக்கு. பிள்ளைகளை வளர்ப்பதிலும் சரி, பிள்ளைகளை படிக்க வைப்பதிலும் சரி, இன்றைய வளர்ச்சி மாணாக்கர்களை தவறான வழிக்கு இழுத்து செல்வதில் அதிகப்படியான சூழல் உருவாகிறது. மிக கடினம்தான். அந்த ஆசிரியர்களுக்கு இருக்க பெற்றோர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பதிலே தான் அந்த ஆசிரியர்கள் அதிக சிரமப்படுகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து அவர்களுக்கான உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டு வந்திருக்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றி என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
SMC தலைவர் மதிப்பிற்குரிய அன்புரிய சிவசுப்பிரமணியன் அவர்களே, இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள மருத்துவர் லட்சுமண நாராயணன் அவர்களே, அவர் பேர் சொல்ல கூட எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவருடைய நோக்கத்தை உங்கள்கிட்ட மனம் விட்டு பேசினார். எல்லாம் நான் அங்க படிச்சுட்டு வந்தேன், இங்க படிச்சுட்டு வந்தேன், லண்டன்ல படிச்சுட்டு வந்தேன், நீங்க கொஞ்சிக்காதீங்க அப்படின்னு ஒரு சில பேர் பெருமையா சொல்லுவாங்க. அவர் சொல்ற மாதிரி நிறைய பரியாக்குறது நம்மளுடைய ஏழ்மையான படிப்பு தன்மை குறைவு. படிப்புனா பணம், ஏழ்மைனா பணத்துல சொல்லல, படிப்புல அவ்வளவு ஒரு ஏழ்மைத்தன்மை உண்மையை ஒப்புக்கொண்டு அதிலேயும் தேறி முதலில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து இப்ப மாணவ மாணவிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார். சிகிச்சை அளிக்கிறார்னா சில உதவிகளை செய்து அடுத்த கட்டத்துக்கு மக்களை கொண்டு செல்வதற்கு பலனை செய்து நல்ல ஒரு சிறப்பு. அவருடைய வழியை முற்றிலும் நாம் அனைவரும் சேர்ந்து போற்றுவோம். அடுத்தபடியாக நமது தொழில் அதிபர், எல்லாரும் தொழிலதிபர் இருக்காங்க நாட்டுல, ஆனா மனசளவுல தொழிலதிபர் இல்ல, பணத்தளவுல தொழிலதிபர் இருக்காங்க. ஆனா அதை தாண்டி பணம் இருக்கோ இல்லையோ நாலு பேருக்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணத்துல இருந்த பெரிய கோடீஸ்வரர் அவர் தான். அவரை பொறுத்தளவு சாதாரண அவரே சொல்லக்கூடாது, நான் சொல்லணும். அதை நாட்டுக்கு என்ன செய்யறாரு, ஊருக்கு என்ன செய்யறாரு, இந்த மண்ணோட பெருமை. அவர் இங்க பிறந்துட்டாரு, எங்க ஊர்ல பிறந்தா இன்னும் சௌகரியமா இருக்கும். ஆனா எங்க ஊர்ல விரட்டி விட்டுறாங்க, அது விஷயம். அது ஊர் சரியில்லை. நல்ல ஊர்ல நல்ல விதமா பிறந்து மக்களுக்கு தேவையானதையும் நம் பள்ளிக்கு தேவையானதை எடுத்து செய்து கொண்டிருக்கிறது மிகவும் பெருமை அளிக்கக்கூடிய செயல். அடுத்தபடியாக என் இனிய நண்பர் ராமசாமி அவர்கள், அவர் ஏன்னா இந்த ஊரை சொல்லிட்டு ஏன் லண்டனை சொல்றிய அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ராமசாமிங்கிறது என் நண்பர், மல்லிகுடி ஒன்றிய செயலாளரும் சக்தி ராமசாமி தான், அவர் ராமசாமி தான். தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக அதை லண்டன் ராமசாமி என்று கூறுவார்கள். அவரும் வருக வருக என வரவேற்று மீண்டும் எனது மணிமேல்குடி ஒன்றிய செயலாளர் பாசத்துக்குரிய சக்தி ராமசாமி அவர்களையும் மற்றும் பேர் சொல்ல முடியாத அளவு உள்ள எனக்கு அன்பு சகோதரர் சுப்பையண்ணன் அவர்களையும் மற்றும் நிகழ்ச்சியை நடத்துகின்ற மதிப்பிற்குரிய இளையராஜா அவர்களையும் மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற எனது ஒன்றியத்தில் எங்களுடன் பயணிக்கின்ற பந்த ராஜேந்திரன் அவர்களும் மற்றும் வீரபாகு அவர்களும் எங்களுடன் பயணித்து எங்களுடைய நிறை குறைகளை எடுத்துரைக்கின்ற செந்தில் அவர்களையும் வினோத் அவர்களையும் பழனிக்குமார் அவர்களையும் மற்றும் இருபால் ஆசிரியர் அவர்களையும் அண்ணன் மாயல் அவர்களையும், இன்றும் எனது பகுதியில் உள்ள முன்னாள் தலைமை ஆசிரியர் மதிப்புக்குரிய மல்லியப்பன் சார் அவர்களையும் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்கள் அனைவரையும் மற்றும் பெற்றோர்களையும் மாணவ மாணவிகளையும் மற்றும் செய்தித்துறையை சேர்ந்தவர்களும் காவல்துறை சேர்ந்தவர்களையும் வருக வருக என மிக பணிவு அன்புடன் வரவேற்று இந்த கல்வியின் ஆண்டு விழாவானது மாணவ மாணவி கேடில் விருச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. அதாவது அன்னைக்கு சொன்னாங்க, இப்ப எல்லா சொத்தையும் விட முக்கியமான சொத்து கல்விதான். கல்வியால வந்த சொத்து தான் மத்த பண சொத்து. பணத்தால கல்வியை கொண்டு வரங்கிறது அவ்வளவு இயல்பு இல்லை அப்படின்னு நான் தான் வந்திருப்பேன். வர முடியாதுன்னா பணத்தால எல்லாம் வர முடியாது, அறிவு வேணும், அவர் சொன்ன மாதிரி படிக்கணும், ஒரு எய்ம் பண்ணி போகணும், அந்த எய்மை நம்ம தொடணும், அது வரைக்கும் வேற நோக்கம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன், பெற்றோர்களுக்கெல்லாம் இன்று படிப்பையும் தாண்டி மாணவ மாணவிகள் ஒழுங்கான வழியில் செல்கிறாளா என்பதை நோட்டம் கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ நம்ம பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டோம், ஆசிரியர் பார்த்துக்குவாங்க படிப்பாங்கிற நோக்கத்தை தாண்டி ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிஷம் புள்ள கரெக்டா போறாங்களா படிக்கிறாங்களா, அந்த ஆசிரியரோட தொடர்பு கொண்டு மற்றவர்களோட தொடர்பு கொண்டு ஒழுங்கா வர்றாரா போறான்னு அதை கரெக்ட் பண்ணி கொண்டு வந்தா தான் புள்ளைய அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வரலாம். இது ஒரு உயர்நிலை பள்ளி தான், இருந்தாலும் உயர்நிலை பள்ளியிலே சில தவறுகள் நடக்க ஆரம்பிக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் குழந்தைகள் பள்ளியிலிருந்து வந்த பிறகு எத்தனை மணிக்கு வர்றாங்க, எத்தனை மணிக்கு போறாங்க, என்ன செயல்படுறாங்க, எப்படி படிக்கிறாங்க என்பதை கண்ணோட்டமாக கொண்டு முதல் பழக்க வழக்கத்தை முதலாகவும் படிப்பை இரண்டாவதாகவும் எடுத்துக்கொண்டு அனைவரும் நல்ல விதமாக படிப்பதற்கு இனிய தருணத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதற்கு வாய்ப்பளித்த இந்த மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் மட்டும்தான், உங்களுடைய படிப்பு மட்டும்தான் உங்க வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக அமையும் என்பது மாற்று கருத்து இருக்காது. படிப்பு மட்டும்தான் உங்களை விட்டு கடைசி வரைக்கும் பிரிக்க முடியாதது ஒன்று என்னென்றால் அது படிப்பு மட்டும்தான். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், ஆண்டவன் கொடுத்திருப்பான். ஒரு குழந்தை வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாண்டுருக்கும், ஒரு குழந்தை வந்து நல்லா படிக்கும், ஒரு குழந்தை நல்லா ஜம்ப் ரன்னிங் போகும், ஒரு குழந்தை நல்ல செஸ்ல பிரெயின் நாலேஜா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்ம இந்தியாவிலே நம்ம தமிழ்நாட்டில தான் அதிகமா செஸ் கேரம் போர்டு விளையாடுற செஸ்ல வந்து நம்ம தான் டாப், உலகத்திலேயே டாப்பா இருக்கும். Because நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி நல்லா இருக்குது. ஸோ நம்ம குழந்தைகள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், எல்லாமே இந்த நாட்டோட உங்களால மட்டும்தான். நாங்கெல்லாம் ஓரளவுக்கு வயசை கடந்து போயிட்டோம், உங்களால மட்டும்தான் நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளே நீங்கள் மட்டும்தான். இதுல எந்த மாற்று இப்ப இந்த மண்ணில் பிறந்து இங்க இருக்க பெரியவர்கள் அனைவருமே மிக ஒவ்வொருவரும் ஒரு சிறப்பு சாதனையை செய்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிங்கப்பூர் விவேகானந்தர் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தரா பிறந்ததே நீங்க பெரிய கொடுத்து வச்சிருக்கணும். என்ன காரணம் என்றால், உங்கள் வருங்காலத்தை நீங்க சொல்வீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பணம் இல்ல, மத்திய கவர்மெண்ட்ல பணம் இல்லைன்னு. நீங்க எல்லாம் நல்லா படித்தால் இங்க உள்ள டீச்சர்ஸ் உங்க குழந்தைங்களை அடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போகணும்னா நீங்க பணத்தை பத்தியோ இல்ல வருங்காலத்து கம்ப்யூட்டர்ஸ், பள்ளிக்கூடத்துக்கு தேவையான கட்டமைப்புகள், ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் மேம்படுத்துறதுக்கு எங்களால முடிந்த உதவிகளை வருங்காலிலும் செய்ய தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் பிறந்த விவேகானந்தர் உங்களுக்கு தெரியும், சுவாமி விவேகானந்தர். அந்த மாதிரி இந்த விவேகானந்தர் எங்களுக்கு அனைவருக்கும், நம்ம அனைவருக்கும் இந்த ஏரியாவுல நிறைய, இந்த பள்ளிக்கூடம் மட்டும் இல்ல, நிறைய பள்ளிக்கூடங்கள், நிறைய சொந்த பந்தங்கள், நிறைய கோயில் குளம் எல்லாத்துக்கும் நிதி உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க சிறப்பா பயன்படுத்திக்கிட்டனா பணம் ஒரு பொருட்டாவே இருந்துடாது உங்களுக்கு அப்படிங்கறத நான் தெரிவிச்சுக் கொள்றேன். நீங்க போக்கஸ் பண்ணி நல்லா படிச்சீங்கன்னா நீங்க தான் அடுத்த தலைமுறையின் எதிர்காலம். திருப்பி திருப்பி அதையே சொல்றோம். டீச்சர்ஸ் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் என்ன தகுதி இருக்குங்கிறத நீங்க மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி மாணவ செல்வங்கள் உங்களுக்கு அருமையான வாய்ப்புகளை இந்த ஏரியா பெரியவர்களும் மற்றும் இங்கு உள்ள பிரபலங்களும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க இதை வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வேற எந்த கிராமத்துக்கும் கிடைச்சிருக்காது. அதையும் திருப்பி திருப்பி சொல்றோம். பேரண்ட்ஸ் தன்னுடைய குழந்தைங்களை நல்லபடியா வளங்க. அந்த குழந்தைக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குதுங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த ஃபோக்கஸ் பண்ணாதான் அவங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்தாப்புல இங்க எல்லாரும் சொன்னது மாதிரி இந்த மண்ணின் மைந்தர்கள் விவேகானந்தன் மட்டும் இந்த பள்ளிக்கு 6.5 லட்சம் ரூபாயை நன்கொடையாக பாரிவள்ளலாக அள்ளி கொடுத்திருக்கிறார். இந்த பள்ளியுடைய வளர்ச்சிக்காக நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பொழுது இந்த இடம் வாங்குறதுக்கு அந்த டெபாசிட் தொகையை கட்டுவதற்காக என்ன செய்வது என்று ஒரு நோட்டு போட்டு வசூல் பண்ண ஆரம்பிச்சோம். அப்ப பெருங்காடு கரை வீதியில தற்சமயமா வர இந்த ஊருக்கு வந்திருக்காரு. அப்ப சிங்கப்பூர்ல இருந்து அப்ப கேக்குறேன், அண்ணன் இந்த மாதிரி ஒரு 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் தொகை வசூல் பண்ணலாம்னு இருக்கோம், உங்களுடைய பங்கா வந்து ஏதாவது கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கேட்டேன். அந்த நின்ன இடத்துலயே சொன்னார், எவ்வளவு மாயிலங்கு வேணும் அப்படின்னு. 1 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொன்னேன். 80,000 ரூபாய் நான் தர்றேன், போ 80,000 ரூபாய் தரேன். அடுத்த நொடியே நான் எதிர்பார்க்கவில்லை. நான் நோட்டு பேனா நின்றுட்டு இருக்கேன் 5000 2000 வசூல் பண்றதுக்காண்டி. அப்ப சொன்னாரு, இந்த 1 லட்சம் ரூபாய் நான் கொடுத்துருவேன் மயிலகு, ஆனா பொதுமக்களுடைய பங்களிப்பு இங்க
இங்கம்மா. சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ ஓகே. ஆ அப்படியே சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். சார் சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க. ஆ ஓகே, பிடிச்சுங்க சார். நீங்க அப்படியே சேர்ந்து நில்லுங்க எல்லாரும். ஆ okay sir. Sir அப்படியே இங்க பாருங்க சார். சேர்ந்து நில்லுங்க எல்லாரும், சேர்ந்து நில்லுங்க. அண்ணா பின்னாடி வாங்க கொஞ்சம். அண்ணா பின்னாடி வாங்க சார்.
சார் இங்க பாருங்க.
இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க சார். ப்ரோ எங்களுக்கு என்ன இருக்கு ப்ரோ? ரெடி, இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க.
மூன்றாம் பரிசு.
புரியலையே, உனக்கு இன்னும் புரியல?